Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Salem கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு நேர்த்திக்கடனாக வழங்கப்பட்ட காளை மாடு மற்றும் கன்றுக்குட்டிகளை மாமிசத்திற்காக திருடப்பட்ட சம்பவம் பக்தர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே சேலத்தினுடைய பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் கோயில் உள்ளது. இந்த மாரியம்மன் கோயில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமின்றி தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த கோயிலுக்கு பக்தர்கள் தங்கம், வெள்ளி, பணம் மட்டுமின்றி தாங்கள் வளர்த்து வரும் கால்நடைகளையும் நேர்த்திக்கடனாக வழங்குவது வழக்கம். அந்த வகையில் சேலம் அஸ்தம்பட்டி ஜான்சன் நகரைச் சேர்ந்த சுமன் கடந்த மாத ஆடி பண்டிகையின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஐந்து அன்று தனது வளர்த்து வந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காளை மாட்டை கோவிலுக்கு நேர்த்திக்கடனாக செலுத்தினார். இந்த காளை மாட்டை கோயில் நிர்வாகம் பராமரித்து வந்த நிலையில் அதற்கு அந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள் அதாவது காய்கறிகளை, கீரைகளை வழங்கி வந்தனர். அது மட்டுமின்றி கோயிலுக்கு வழக்கமாக வரும் மர்ம நபர் ஒருவர் அந்த காளை மாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் மற்றும் காய்கறி கீரைகளை வழங்கி அதனோட பாசமாக இருப்பது போல் நடித்து வந்துள்ளார். இது தெரியாது அந்த காளை மாடு அவரிடம் பாசமாக பழகி வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த வாரம் அந்த நபர் நள்ளிரவு நேரத்தில் அந்த மாட்டுக்கு கீரை கொடுப்பது போல் அதனை நைசாக அழைத்து சென்று சேலம் கல்லாங்குத்து, அதாவது கல்லாவு தாண்டி முகமதுபுராவில் வைத்து கசாப்பு கடையில் அதை வெட்டி கூறு போட்டு விற்பனை செய்துள்ளார். இதனை அறியாத மாட்டின் உரிமையாளர் நேற்று முன்தினம் வந்து மாட்டை பார்த்தபோது மாடு காணவில்லை. இது குறித்து அவர் டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். போலீசார் அலட்சியம் காட்டிய நிலையில் அவர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்தார். அதையடுத்து போலீசார் அங்குள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். இதில் மாடை திருடியது கல்லாங்குத்தை சேர்ந்த தர்வேஸ் மைத்தி என்பது தெரிய வந்தது. அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த காளை மாடு மட்டுமின்றி அவர் நான்கு மேற்பட்ட கன்று குட்டுகளையும் இவ்வாறு பாசம் காட்டி அழைத்து சென்று கசாப்பு கடையில் வைத்து வெட்டி கூறு போட்டு விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது. மேலும் இது இந்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக பக்தர்கள் தாங்கள் வழங்கிய நேர்த்திக்கடனாக வழங்கிய காளை மாடு கன்றுகள் கோயிலில் உள்ளதா என்று கோயிலை சுற்றி சுற்றி வந்து பார்த்து செல்கின்றனர். அது மட்டுமின்றி தற்போது பத்துக்கும் மேற்பட்ட காளை மாடுகள், கன்றுக்குட்டிகள் அந்த பகுதியில் வலம் வருகின்றன. எனவே அதனை பாதுகாக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.